ஆப்த நமஸ்காரம். கரு Guru Sakthi maiyam நாத மகரிஷின் அன்பான வணக்கம். வள்ளலார் இறைவன்ட என்ன வேண்டி வேண்டி கேட்டார் ஆச்சுங்களா? ஆறாம் திருமுறை கேட்கிறார். அந்த கேட்கதை நேரடியாக பயிற்சியாக கற்றுத்தருவதான் ஆதிநாத வாசி வித்தையின் சிறப்பம்சமாகும். கருக்கருதா தனி வடிவோய் நின்னை என் உன் கலந்தே கங்குல் பகல் இன்றி என்றும் கழித்திட செய்யாயோ அப்படின்ட்டார். பாட்டை படிப்பதனாலேயோ எந்த பிரயோஜனமும் இல்லை. அந்த பாட்டை படிப்பது எந்த பிரயோஜனமும் இல்லை. கவனிய, கருத்தறியா கருக்கருதா தனி வடிவோய் நின்னை என் உள் கலந்தே பகல் கங்குல் பகலின்றி என்றும் கழித்திட செய்யாயோன்றார். அப்ப இறைவன் நம்ம உடம்புல எப்படி கலந்தார் அப்படின்னா, அதுதான் வள்ளலார் சொல்ற, என் உயிர்ந்த கலாநிதியே என் நீ இருக்க உன்னு நாய் இருக்க என் மனக்கலக்காவலை தீர்க்க வாயே பராபரமேங்கிறார் வள்ளலார். அப்ப இறைவன் நம்ம உடம்புல ஆதியில் ஆத்மஸ்வரூபம் இருக்கிறார். எப்படி உள்ள வந்தார் என்பது நேரடியாக பற்றி கற்றுத்தரப்படுகிறது. அப்ப அந்த இறைவன் என்னுடைய அனுகிரகம் கிடைக்கணும்னா நீங்க சூரியகலையும் சந்திரகலையும் அடங்க செய்ய வைக்க வேண்டும் ஆதியில். அப்ப அடங்கிருச்சுன்னா மனம் அடங்கிருச்சுன்னு அர்த்தம். அப்படி அடங்கிருச்சுன்னா கங்குல் பகலின்றி என்றும், கங் அப்படின்னா இரவு, பகல்னா பகல், இரவுனா சந்திரகலை, பகல்னா சூரியகலை. அந்த சூரியகலையும் சந்திரகலையும் இல்லாமல் எப்பொழுதும் இருக்க எனக்கு கழித்திட அப்படிங்கிறார். சூரியகலையும் சந்திரனும் எப்பொழுது மனிதன் கணக்குதோ அடங்கி இருக்குதோ அப் அவங்களுக்கு மட்டும்தான் இறைவன் அனுகிரகம் கிடைக்கும். அவங்க அனைவரும் இறைவனும் இரண்டர கலக்க முடியும், இறைவனை அருள பெற முடியும். அந்த நிலையை எனக்கு கழித்திட சொல்லிக் கொடுப்பாங்கிறாரு. அதை தான் நம்முடைய கரு Guru Sakthi மையத்தில் ஆதிநாத வசையில் வள்ளலார் கங்குல் பகலின்றி கழித்திட செய்யாயோங்கிறாங்கல்ல, அந்த பயிற்சியை நாம் நேரடியாக கரு Guru Sakthi மையத்தில் கற்றுத்தரப்படுகிறது. கரு Guru Sakthi maiyam எழுநூத்தி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. சகல சௌபாக்கியம் பெறுக.